நீதிமான்கள் அல்ல. புதிய ஏற்பாட்டிலே புதிய உடன்படிக்கையில் உட்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் எல்லாம் நீதிமானாக்கப்படுகிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள், ஆமென், நம்மை பார்த்தா கர்த்தர் சொல்கிறார், யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து. அப்போ நியாயப்பிரமாணத்தின்படி நீதிமானாக வேண்டும் என்று விரும்புகிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? பாரம்பரியம், எனக்கு மோசே கொடுத்த கட்டளை தான் எனக்கு வேணும், இயேசு ரட்சிக்கப்பட்டதை குறித்து நான் கேள்விப்பட்டிருந்தோம், நான் அதை பின்பற்றாதபடிக்கு நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுவேன். தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணத்தை தேவனே சொல்கிறார், அப்பா இந்த நியாயப்பிரமாணம் இல்லப்பா, இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிட்டேன். என்ன தெரியுங்களா? பத்து கட்டளையை ரெண்டு கட்டளையாக கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. பத்து கற்பனையை ரெண்டு கற்பனையாக மாற்றினார். உன்னுடைய தேவனாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாக, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு ஆவியில நீ அன்பு கூறுவாயாக. உன்னை போல் பிறரை நேசிப்பாய், உன்னை போல் பிறரை அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு அன்பு கூறுவாய். இந்த ரெண்டு கற்பனை, இந்த பத்து கற்பனை அடங்கிடுச்சுங்க. இதை அறியாத மக்கள் மனக்கண்கள் திறக்கவில்லை. அப்போ பவுல் என்ன, சவுல் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? இந்த நியாயப்பிரமாணத்தை நீதிமான் என்று சொன்னான். ஆனா வேதம் சொல்லுகிறது, அதே சவுலை வைத்து கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவனை சந்தித்தார். ஹல்லேலூயா. சவுலை சந்தித்தார், கிருபையாய் சந்தித்தார். அவர் சொன்னார், அப்பா ஏன்பா என்ன துன்பப்படுத்துற? நியாயப்பிரமாணத்தைப்படி உனக்கு வைராக்கியம் இருக்குப்பா, நான் தான்ப்பா நியாயப்பிரமாணத்தை கொடுத்தேன், என் வார்த்தையை வச்சுட்டு எனக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிற, ரொம்ப வைராக்கியமா இருக்கிறியாப்பா. அது என்ன பண்ணார் தெரியுங்களா? சட்டத்திலே அவர் சந்தித்தார் சவுலை. சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொன்னான். இவன் பார்த்தான், யார் இவர் மகிமையான தேவன், ஆண்டவரே நீர் யார்? சவுல் கேட்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதப்பட்டிருக்கிறது. யார் நீங்க? நியாயப்பிரமாணத்துல நான் உங்களை பார்க்கலையே, நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவரே நான் தான், நீங்க மகிமையா இருக்கிறீங்க. ஆமா, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? ஆண்டவர் கேட்கிறார், ஏன்பா சவுலே? ரெண்டு வாட்டி கூப்பிடுறார், ரெண்டு வாட்டி அழைத்து கூப்பிடுகிறார், சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி நீதிமானாக வேண்டும் என்று நீ கண்டு கொண்டிருக்கிறாயே, நீ தேவனை துன்பப்படுத்துகிறாய். நீ நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்து விட்டு பிரி பிரிந்து போறீங்க. பழைய ஏற்பாட்டை விசுவாசிக்கிற பிள்ளைகளே, கிறிஸ்து உனக்காக பாடுபட்டார், ரத்தம் சிந்தினாரே, வேதனைப்பட்டாரே, மரித்தாரே, பாதாளத்தின் வல்லமையை ஜெயித்தாரே. அவரை பிரிந்து நீ வாழும்பொழுது கிருபை நீ இழந்து போகிறாய், கிருபையிலிருந்து நீ விலக்கப்படுகிறாய். கிருபை தாங்க நம்மளை இந்த உலகத்தின் அழிவுக்கு தப்பிக்கும். இயேசு கிறிஸ்து இல்லாத வாழ்க்கை ஒரு நாள்.